இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான experiment பார்க்க போகிறோம். யூகேல andrade அப்படிங்கிற என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 18லேருந்து 50 வயசு இருக்கக்கூடிய ஒரு 40 பேர்த்த அழைக்கிறாரு. அழைச்சி ஒரு experiment பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, அவங்க கையில் ஒரு A4 ஷீட்டை கொடுத்துட்டு நீங்கள் வரைங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சர்க்கிள், ஒரு முக்கோணம், இந்த மாதிரி பல பேட்டர்ன் வரைய ஆரம்பிக்கிறாங்க. இன்னொருத்தங்கிட்ட பேப்பரை கொடுத்துட்டு அவர் எழுத சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆடியோ மெசேஜை வந்து போட்டு காமிக்கிறாங்க. அது வந்து ஒரு போரிங்கான ஆடியோவாக இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்ஃபர்மேஷன் அதில் இருக்குது. அதாவது வந்து ஒரு 8 பேர்த்தோட பேரை சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு பார்ட்டிக்கு போகிற மாதிரியும் அவங்களோட பேரை சொல்கிறாங்க. அதில் 3 பேர் வந்து பார்ட்டிக்கு போகாத மாதிரியும், ஒரு பூனை வந்து பார்ட்டிக்கு போகாத மாதிரியும், இந்த மாதிரி பல டீட்டெயில்ஸ் அங்கே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆடியோ அவங்களுக்கு போட்டு காமிச்சக்கப்புறம் யாருக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்குது, யாருக்கு வந்து அந்த ஒருமுகப்படுத்துதல் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து அந்த A4 ஷீட்டில் வரைகிறாங்களோ, அதாவது அந்த ஆடியோ மெசேஜை கேட்டுகிட்டே வரைகிறாங்களோ, அவங்களோட கான்சன்ட்ரேஷன் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.